லாஸ்ட் ட்ரெண்ட் வந்து ஸ்ட்ரெச் பண்ண சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஒரு ரீல்ஸ்ல அதுல எல்லாரும் பெயின் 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 சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிதான் இருந்தீங்க சோ அவங்களுக்கான ஒரு

அப்படின்னா வீட்ல ஜஸ்ட் வந்து நீங்க ஒரு தம் வச்சுக்கோங்க தம் வச்சுட்டு ஜஸ்ட் பெயிண்ட் இருக்க இடத்துல லைட்டா ஒரு ஆயில் போட்டு டெய்லியும் வந்து ரெகுலரா இப்படி வந்து ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துருங்க அதுக்கு அடுத்தது நல்லா வந்து ஷோல்டர் வந்து ரொட்டேட் பண்ணும் ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி ஒரு ஷோல்டர் ரொட்டேஷன் கொடுக்கணும் நீங்க சேர்ல சிட்டிங் பொசிஷன்லயே வந்து இன்னொரு ஸ்ட்ரெச் கொடுக்கலாம் லைட்டா இந்த பக்கம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க நல்லா உங்களோட காது இருக்கு இல்லையா அது மேக்சிமம் எந்த அளவுக்கு இங்க வந்து டச் பண்ணதோ அந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் கொடுங்க அப்ப இங்க மசில் வந்து ஏதாவது ஸ்டிஃபா இருந்துச்சுன்னா டைட் ஆகும் அதே போல ஆப்போசிட் சைட் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும் ஒரு நாளைக்கு ஒரு பைவ் டு டென் டைம்ஸ் காலையோ சாயிரம பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த பெயின் வந்து டே பை டே சப்சைட் ஆகும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நெட் பெயின் இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க தேங்க்யூ